ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kamarun's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான சூப்பரான ஒரு மட்டன் கறி கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 1/4 கப் சீரக சம்பா குருணை எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் 3 பேருன்றதுனால கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுறணும். ரொம்ப போட்டோம்னா வாடை வந்துடும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 4 பல் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நறுக்கி அதோடு சேர்த்து நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கிறணும். சின்ன ஸ்பூனில் போட்டால் போதும். தக்காளி வந்து ஒரு ஹாஃப் போட்டால் போதும், ஏன்னா ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. 100 கிராம் மட்டன் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா அந்த மாதிரி பல்ஸ் பண்ணி இதோட சேர்த்துடணும். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறணும். மஞ்சள் சீரகத்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ சீரகச்சம்பா அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம்னா இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் பண்ணி அதோட சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லா மஞ்சள் கலரில் வரணும். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கிறணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி வந்து கொதிக்கிற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். மிக்சி ஜாரில் பல்ஸ் பண்ணி போட்டனால கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொதி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் விசில் போடணும். அதுக்கு முன்னாடியே நம்ம போட்டோம்னா நம்ம போட்ட அரிசி எல்லாமே கீழே அப்படியே நின்றும். இந்த கொதி வந்துருச்சு. இதோட இப்போ மூடி வச்சு ஒரு விசில் போட்டோம்னா அடி பிடிக்காது. ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசில் வச்சுட்டுமேவும் அப்படியே விட்டுறக்கூடாது, லேசாக கரண்டி வச்சு அப்படியே எடுத்து விட்டுறணும். நாங்கள் வந்து வீட்டிலே நோம்பு கஞ்சி வைக்கிறனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வைப்போம். பள்ளிவாசல்லாம் பெருசாக வாங்குறது கிடையாது. அதனால மட்டன் கஞ்சி, சிக்கன் கஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி போட்டு வெஜிடபிள் போட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வைப்போம். ஒரே மாதிரி சாப்பிட்டாலும் போர் அடிக்கும். இது கூட 1/2 கப் தேங்காய் பால் சேர்த்துடணும். கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டு 1 டீஸ்பூன் நெய் போட்டுறணும். லாஸ்ட்டாக தான் நெய் போடணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சூப்பராக மட்டன் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இஃப்தார் டைம் வந்துருச்சு. எப்போவுமே இஃப்தார் டயத்தில் தான் நல்லா சூடு பண்ணி எடுத்து வைப்பேன், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சூப்பராக இப்போ டேஸ்டியான மட்டன் நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.